என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் என்னை நேசிக்கிறார். இதை நான் புரிந்து கொண்டேன். இது எனக்கு மிக ஆச்சரியமாக இருக்கிறது. எப்படி என்கிறீர்களா? அவரை நான் முழுக்க நம்புகிறபடியால் அவர் தன்னை தாழ்த்தி இறங்கி வந்து தன்னை எனக்கு வெளிப்படுத்துகிறார். அவர் என் வாழ்க்கை முழுவதையும் திட்டமிட்டு தன் இஷ்டப்படி செயல்படுத்துவதால் நானாக சிந்தித்து செயல்பட அவசியமே இல்லை. எல்லாம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளது. படிக்கப் போகிறேனா, வேலைக்கு போகிறேனா, புதிய இடத்திற்கு போகிறேனா, எல்லாம் முன்பே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் நடக்கிறது. தங்கும் இடம், தேவையான பணம் எல்லாம். சங்கடங்களும் தான். எந்த சங்கடங்களானாலும் நான் அதனால் பாதிக்கப்படுவதில்லை. அவர் குழந்தை போல என்னை தன் தோளில் சுமந்து போவது போலத்தான் இருக்கிறது. தண்ணீரை கடக்கும் போதும் சரி, அக்கினியை கடக்கும் போதும் சரி, அவை என்னை சிறிதும் சேதப்படுத்துவது இல்லை. அவர் என்னை அவைகளால் பாதிக்கப்படாதபடி பொத்தி பொத்தி பாதுகாத்துக் கொள்கிறார். அவரை தாண்டி என்னை எதுவும் தாக்குவதில்லை. கஷ்டமானவைகள் தான் தேவனால் கடந்தபடியால் அவை சுலபமானவைகளாக ஆகிவிட்டன. இதை பார்த்து அவர் என்னை நேசிக்கிறார் என்று சொல்லுகிறேன். எவ்வளவு ஆபத்தான சங்கடங்கள், ஆனால் அவரை நம்பி இருந்தேன், தாண்டிவிட்டேன். வாழ்க்கை முழுக்க இப்படி பலவித பாடுகள், கஷ்டங்கள், வறுமையின் கொடுமைகள், அவமானங்கள், அவதூறுகள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. அப்பப்பா, அவை என்னை தேவனுக்கு நெருக்கமாகவே கொண்டு சென்று விட்டன. அவர் அன்பை நான் தாங்க முடியாதபடி கண்டு ஆச்சரியப்படுகிறேன். அவர் என்னை எப்படியோ தப்புவித்து விடுகிறார், தாங்குகிறார். எதிரிகளால் மேற்கொள்ள முடியாதபடி அதிசய ஆலோசனைகளால் விலக்கி விடுகிறார். அதனால் நான் இன்னும் பிழைத்துக் கொண்டிருக்கிறேன். நெருக்கும் தேவைகள் அலற பண்ணுகின்றன. ஆனால் அவரோ தடுமாற்றமே இல்லாமல் அவைகளை நான் கடக்க பண்ணுகிறார். நான் நினைக்கிறபடியெல்லாம் அவர் செய்வதில்லை. வேண்டுகிறபடியும் செய்யாமல் தாமதப்படுத்துகிறார். என்னை காக்க வைப்பதில் அவர் சிறிதும் அஞ்சுவதில்லை. அதிகம் காக்க வைக்கிறார். ஆமாம், அதில்தான் அலாதி பிரியம் அவருக்கு. காக்க காக்க அவரை நான் நெருங்கி பார்த்து புரிந்து கொள்கிறேன், கற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் தப்பித்து விடுகிறார், கைவிடுவதில்லை. நான் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் வெளியே வந்து விடுகிறேன். திரும்ப திரும்ப வாழ்க்கையில் பல முறை இப்படி செய்வதால் நான் சங்கடங்களை பார்த்து பயப்படுவதில்லை, அலட்சியம் பண்ணுகிறேன். காக்கும் கரங்கள் உண்டெனக்கு. அவர் பார்த்து கொள்கிறார். எவ்வித காத்திருக்கும் ஆபத்தை குறித்தும் எண்ணுவதில்லை. வருவது வரட்டும், நடப்பது நடக்கட்டும், என்ன நடக்கும் பார்த்து விடுவோம். என்ன நடக்கும் என்று தெரியாது, எப்படி போகும் என்றும் கணிக்கவும் முடியவில்லை. ஆனால் கவலை இல்லை, இளைப்பாறுதலாக இருக்கிறேன். நினைக்காத இடத்திலிருந்து ஒத்தாசை வரும். அனுபவ பாடம் இது. யார் என்னை எதிர்த்தாலும் அவர்கள் எண்ணங்கள் தவிடு பொடியாகி விடுகின்றன. மேற்கொள்ள முடியவில்லை. அவர் கற்றுத்தரும் பாடங்கள் எல்லாம் பயப்படாதே என்பதுதான். நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பார். முழு பாதுகாப்பை அவரோடு உணர்கிறேன். இப்போது புரிந்து கொண்டதால் அவர் என்னை நேசிக்கிறார் என்று பார்த்து அனுபவித்து உணர்கிறேன். அவர் என்னை ஏமாற்ற மாட்டார். நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவருக்கு பிடிக்காத எதையும் செய்து விடாதபடி ஜாக்கிரதையாக இருந்தால் போதும், அவ்வளவுதான். இது வாழ்க்கையே நமக்கு சொல்லி தந்து விடுகிறது. நான் நினைக்கிறபடி எதுவும் வேண்டாம், அவர் விருப்பப்படி எதுவும் நடக்கட்டும், அவர் விருப்பமே அது போதும். இல்லவே இல்லை, அதுதான் என் திருப்தி. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. தேவனோடு நடக்க இதை கற்றுக்கொண்டால் போதும். ஆரம்பத்தில் இப்படி சொல்வது கூடாத காரியம். பெருத்த ஏமாற்றமாக இருந்தது. நினைக்கிறபடி அவர் எனக்கு செய்ய மாட்டாரா? இன்னமும் காத்திருக்கணுமா? தோல்விகளை பார்த்து மனம் துவண்டு போகிறது. வறுமையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவமானமாக இருக்கிறது. பலர் சிரமமின்றி வாழ நான் மட்டும் ஏன் இப்படி என்று மனம் இயங்குகிறது. பிறகு போக போக பழகிவிட்டது. யார் எப்படி நினைத்தால் எனக்கென்ன? தேவன் என்னை பார்த்து சந்தோஷப்படுகிறாரா இல்லையா, அது போதும் என்று மற்றவைகளை மறந்து விடுகிறேன். அவர் சித்தப்படியெல்லாம் நடக்கட்டும் என்று பணிந்து விட்டு கொடுக்கிறேன். காரணம், இப்போது அவர் என்னை நேசிக்கிறார் என்று கற்றுக்கொண்டேன். நான் பிறர் சொல்வதை இப்போது மதிப்பதில்லை, கவனிப்பதும் இல்லை. யார் என்ன சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும். என் வழி அவர் வழி, அவர்கள் வழி அல்ல. ஆதலால் என் வாழ்க்கை அவர்களுக்கு புரியாது. புரிய வைக்க முயன்றாலும் முடியாது, புரிய வைக்க முயலுவதும் இல்லை. ஆகையால் எனக்கு நண்பர்கள் இல்லை. தேவனை உண்மையாய் தேடும் நண்பர்களை தவிர சொல்லிக்கொள்ளும்படி நண்பர்கள் யாரும் இல்லை. அவர் என்னை நேசிக்கிறார். இதுதான் என் தைரியம், இதுதான் என் நம்பிக்கை, இதுதான் என் ஆறுதல், இதுதான் எல்லாம். என் நெருக்கங்களை மாற்றிவிடலாமே, நான் விரும்புகிறபடி வறுமையை ஒழித்து விடலாமே, அல்லது என் குழந்தையை குணமாக்கி விடலாமே, ஏன் செய்ய மாட்டேன் என்கிறார்? கடுமையாக காத்திருக்க வைக்கிறார். ஆமாம், உண்மைதான். காத்திருக்க காத்திருக்க நாம் அவருடைய அன்பை புரிந்து கொள்கிறோம். நம் வாழ்க்கையின் மேலுள்ள பிடியை விட்டு கொடுக்கிறோம். நம் இஷ்டப்படி இனி வாழ இடமே இல்லை. அவர் நினைக்கிறபடி வாழ்க்கை போகட்டும் என்று விட ஆரம்பிக்கிறோம். நம்மேல் பிடி தளருவதால் அவர் எதிர்பார்க்கிற ஆசைகளற்ற மனிதனாக நாம் மாறிவிடுகிறோம். ஆமாம், இதுதான் பரிசுத்தம். நாம் பரிசுத்தமாகிறோம். தேவனுடைய தரிசனமெல்லாம் சுயநலம் நிறைந்த பாவியான நம்மை அவர் என்ன சொன்னாலும் கீழ்ப்படிந்து செய்கிற நீதிமானாக மாற்றுவதுதான். இதைத்தான் ஆதாமிடம் அவர் எதிர்பார்த்தார், அவன் ஏமாற்றி விட்டான். இயேசுவிடம் எதிர்பார்த்தார், அவர் நிறைவேற்றி விட்டார். நம்மிடமும் எதிர்பார்க்கிறார். நாம் நிறைவேற்றினால் அவர் சந்தோஷப்படுவார். அவருடைய சிங்காசனத்தில் என்றென்றும் அவருடன் இளைப்பாறுதலாக இருப்போம். பாவியை நீதிமானாக மாற்றும் ஒரே வேலையைத்தான் தேவன் செய்து வருகிறார்.
அதற்கு இடம் கொடுக்கிறவர்கள் வெகு சிலரே ஆனாலும் அவர்கள்தான் அவருக்கு வேண்டும். மற்ற யாரிடமும் அவருக்கு கவனம் இல்லை. தன் இஷ்டம் போல வாழும் யாரிடமும் அவர் தயவு காட்டுவதில்லை. எப்படியோ போகட்டும் என்று விட்டு விடுகிறார். உலகம் முழுக்க கெட்டு இதனால் குட்டிச்சுவராக கிடக்கிறது. அவர் சித்தம் இன்னதென்று அறியாமல் நம் சித்தம் நிறைவேற போராடுகிறோம். நம் விருப்பம் போல வாழ வேண்டும். என் பிள்ளை நன்றாக படிக்க வேண்டும். நான் மற்றவர்கள் முன் கௌரவமாக தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். நம் கற்பனைகள் போல ஓடியாட நினைக்கிறோம். இது அறியாத குழந்தைத்தனமே. தேவனுடைய தரிசனம் நம் தரிசனமானால் இயேசுவை போல நம் வாழ்க்கையும் நன்றாக சிறப்பாக முடிந்துவிடும். ஆகையால் வீணான ஆசைகளை விட்டுவிடுங்கள். அவை நம்மை பாழாக்கும். அவைகளால் வழி விலக பண்ணி நாசமானவர்கள் அநேகம். என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றார் இயேசு. மத்தேயு 11:29. அவர் தரிசனம்தான் இங்கு சொல்லப்படுகிற நுகம். நம் ஆசைகளை பற்றி கொண்டிருப்பதால் நமக்கு இளைப்பாறுதல் இல்லை. ஐயோ, என் வேலை பளு அதிகமாகிறதே, என் கடன் என்னை துரத்துகிறதே. நம் தரிசனம் வேறு, அவர் தரிசனம் வேறு. அவர் தரிசனம் நம்முடையதாக ஆகாததால் நமக்கு இளைப்பாறுதல் இல்லையே ஒழிய நம் பிரச்சனைகள் நீங்கினாலும் நாம் அமைதி கொள்ள மாட்டோம். மனம் இது இல்லை அதில்லை என்று ஏங்கி தவித்து கொண்டே இருக்கும். பாவியை நீதிமானாக்கும் தேவனுடைய வேலைக்கு நாம் ஒத்துப்போனால் நமக்கு இளைப்பாறுதல் உண்டு. ஆகையால் என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார் இயேசு. அவர் வாழ்க்கை முழுக்க பொறுமையாக சிலுவை சுமந்த அவரிடம் நாம் கற்க வேண்டியது ஏதோ இருக்கிறது. அது என்ன? சாந்தமும் மனத்தாழ்மையும். இதை கற்காவிட்டால் நாமும் வழி விலகி போய்விடுவோம். சாந்தம் என்பது தேவ சித்தம் எதுவானாலும் ஏற்றுக்கொண்டு அதற்காக நம் சித்தத்தை விட்டு கொடுப்பது. நம் இஷ்டப்படி வாழாமல் அவர் சித்தப்படி மனமாற வாழ இது சாந்தம் அவசியம். மனத்தாழ்மை என்றால் நம்மை குறித்த சரியான மதிப்பீடு. சாதாரணமாக நாம் நம்மை பற்றி மிதமிஞ்சிய மதிப்பீட்டையே வைத்திருக்கிறோம். மற்றவர்களை காட்டிலும் நான் பெரியவன் என்றே உயர்த்தி வாழ பழகிவிட்டோம். நம்மை உயர்த்தி பார்க்கும் குணம் எளிதாக பாடுபட அனுமதிக்காது. வறுமை, அவமானங்கள், கடும் சொற்கள், புறக்கணிப்பு எல்லாம் தாங்க முடியாத வேதனையை கொடுத்துவிடும், வலிக்கும். மனத்தாழ்மையை கற்றுக்கொள்ளுங்கள், அப்போது இளைப்பாறுதல் கிடைக்கும் என்றார் இயேசு. தேவனோடு நாம் நடக்க நம்மை நாம் உயர்த்தக்கூடாது. மனத்தாழ்மை அவசியம். நாம் யார் என்ற நம் தகுதி என்ன என்ற புரிந்து கொள்வதால் சாந்தமும் மனத்தாழ்மையும் உண்டாகிறது. நான் சாதாரண சிருஷ்டி. அவர் நாசியில் சுவாசம் வைத்திருக்கிற வரை எனக்கு பெயருண்டு, மதிப்புண்டு, மரியாதை உண்டு, டிகிரி உண்டு, அந்தஸ்து உண்டு, எல்லாம். அது போய்விட்டால் நான் காணாமல் போய்விடுவேன். புழுக்களுக்குத்தான் உணவாவேன். நான் இருந்த இடமும் என்னை அறியாது. நம்மை உயர்வாக நினைப்பதால் நமக்கென்று பலவித கனவுகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அது நிறைவேற போராடுகிறோம். இது வாழ்க்கையை நம் கையில் எடுத்துக்கொண்டு இஷ்டப்படி சாதித்து வாழ முயலுகிறோம். முடியவில்லை. நம்மை சிருஷ்டித்தவருடைய விருப்பம் அதுவல்ல, பாவியாகிய நம்மை நீதிமானாக மாற்றுவது. ரோமர் 4:5. நம் இஷ்டப்படி வாழ்வதல்ல இது, அவர் இஷ்டப்படி வாழ்வது, அவர் காண்பிக்கிறபடி வாழ்வது. பெரிதோ சிறிதோ அபலட்சணமோ அலங்காரமோ எப்படி அவர் நம்மை வைக்கிறாரோ அப்படி. அதுதான் நம் தகுதி, சிறப்பு எல்லாம். சகலவற்றையும் அவரால் உண்டாக்கப்பட்டது என்றாலும் அவரோ ஒரு எளிய குடும்பத்தில் படிக்கக்கூட வாய்ப்பு இல்லாதவராக வாழ்ந்தார் என்றால் பாருங்களேன், வறுமை சிறந்தது. அது நமக்கு ஆவியில் எளிமையை சொல்லித் தருகிறது. வறுமை மட்டுமல்ல, நம்மை உடைக்கும் பலவித கஷ்டங்கள், தோல்விகள், ஏமாற்றங்கள், நோயினால் உண்டாகிற தவிப்புகள், அவமானங்கள் எல்லாம் சாந்தமும் மனத்தாழ்மையும் வாழ்க்கையில் உடைந்த ஒருவனிடம்தான் உண்டாக முடியும். நம்மை உயர்த்த துடிக்கிற நம் மனம் நம்மை தாழ்த்தி வைக்கிற தேவனுடன் எவ்வளவாய் போராடுகிறது. காரணம், நாம் கற்க வேண்டிய பாடத்தை கற்காமல் நம்மை உயர்த்தவே போராடுகிறோம். அவர் என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். பாவியாக நம்மை நீதிமானாக்க இடம் கொடுங்கள். அது தருகிற நித்திய கனமகிமை இருக்கிறதே, என்றென்றும் நிலைக்கும். அதுதான் உண்மையான உயர்வு. ஆதலால் நிறைவேறாத ஆசைகளை தூக்கி போடுங்கள். நிறைவேறினாலும் வீண் பெருமையைத்தான் அது கொண்டு வந்து சேர்க்குமே தவிர வேறு எவ்வித பயனும் இல்லை. நம்மை உண்டாக்கின தேவன் தெளிவான பார்வை உடையவர். நமக்கு எது நல்லதென அவருக்குத்தான் தெரியும். ஆம், நமக்கு அந்த அளவு பார்வையில் தெளிவு இல்லை. நமக்கு தெரிந்ததெல்லாம் நானும் என் வீட்டார்களும் கஷ்டப்படாமல் வாழ வேண்டும். அது முடியுமா? முடியவில்லை என்றாலும் அதுதான் நம் வேண்டுதல், ஆசை. வானவில் வேண்டுமானால் மழை மேகம் வேண்டும். கஷ்டமில்லாமல் உயர்வு எதுவும் வர முடியாது. பாடுபடுகிறவர்களுக்கே மகிமை. கிறிஸ்துவும் பலவித பாடுகளை கடந்தே மகிமைக்குள் பிரவேசித்தார். கஷ்டமில்லாமல் யாரும் ஆசீர்வதிக்கப்பட்டதில்லை. ஆபிரகாம் முதல் யோசேப்பு வரை, தாவீது, தானியேல் வரை ஆசீர்வாதம் என்றாலே அது பாடுகள் வழியாக வருகிற சிறப்பே அல்லாமல் வேறொன்றுமில்லை. எவ்வளவு நொறுக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் இன்று மகிமையில் பிரகாசிக்கிறார்களே, இது சாதாரணமானதல்ல. ஆகையால் அவர் அன்பு வேண்டுமானால் இதை புரிந்து கொள்ள மனப்பக்குவம் வேண்டும். பாடுகள் இந்த பக்குவத்தை தருகிறது. காற்றடிக்கிற திசையில் மனம் கொடிகட்டி பறந்து ஓடுகிறது. எனக்கு இப்படி நடக்காதா, அப்படி நடக்க வேண்டும் என்று ஏங்கி ஏங்கி தவிக்கிறோம். ஐயோ, எது நடந்தாலும் தேவனுக்கு முன் நீதிமானாக நிற்க அது உதவாது பிரதர். நம்மை நீதிமானாக மாற்ற நம்மாலும் முடியாது. அவரை உண்மையாக நேசிக்கிறவர்களே பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக மாற்ற தேவ சித்தமெல்லாம் செய்ய வைத்து வாழ வைத்து ஆசிர்வதிக்கிறார் அவர். அதனால் எல்லோரையும் அவரால் ஆசீர்வதிக்க முடிவதில்லை. அவரை நேசிக்கிறவர்கள் மட்டுமே இப்படி வாழ இடம் கொடுக்கிறார்கள். மற்றவர்கள் தங்கள் ஆசைகளால் கட்டப்பட்டிருப்பதால் தேவரால் நடத்தப்பட இடம் கொடுப்பதில்லை. தேவன் ஒருவனை நடத்த வேண்டுமானால் அது பெரிய விஷயம். எல்லோரையும் அவர் நடத்துவதில்லை. அவனவனுக்கு வேண்டிய வாழ்க்கை வசதியையும் தருவதால் அவர் நடத்துகிறார் தன்னை என்று நினைக்கிறார்கள். அது தப்பு. தேவன் ஒருவனை நடத்தினால் பாவியாகிய அவனை அப்படியே வைத்திருக்க மாட்டார். அவனை தான் நினைத்தபடி முழுக்க நீதிமானாக மாற்றிவிடுவார். இதைத்தான் நம் முற்பிதாக்களாகிய ஆபிரகாம் முதல் யோசேப்பு வரை தேவனுடைய கிரியை காண்கிறோம். நம்மை அவர் நீதிமானாக மாற்ற பைபிள் கிளாஸ் எல்லாம் எடுப்பதில்லை. அவைகள் வாழ்க்கை பாடங்களாக அனுதின வாழ்க்கையில் சொல்லித் தரப்படுகின்றன. யோசேப்புக்கு பாவியை நீதிமானாக்கும் தேவன் என்றெல்லாம் தெரியாது. தேவன் என்னை நடத்துகிறார், நான் அதனால் பயப்படாமல் நடப்பேன் என்று சிறையில் வாழ்ந்தான். அவனிலிருந்தே அவன் விடுதலை ஆகிவிட்டான். தேவ சித்தப்படி எல்லாம் பணிந்து செய்ததால் அவனை அவர் பாதுகாத்தார். இப்படி நீதிமானாக மாற வேண்டும் என்று தேடாதவர்கள் யாரும் தேவன்பை ருசிக்கவே முடியாது. வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்தாலும் அத்தனையும் சூனியமாகத்தான் இருக்கிறது. ஆகையால் அவர் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீதிமானாக மாறவே நாம் இந்த உலகத்தில் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் எல்லளவும் மோசம் போக மாட்டீர்கள். விரல் விட்டு எண்ணும் சிலரே இந்த வழியில் நடக்கிறார்கள். கவனியுங்கள், வெகு சிலரே தேவனால் இன்று வரை நீதிமானாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மட்டுமே கிறிஸ்து வெளிப்படுகிறார். அவர்கள் கிறிஸ்துவில் பூரணராக மாறியிருக்கிறார்கள். யோவானை பாருங்கள். அவன் தரம் எவ்வளவு உயர்வானதென்று அவன் எழுத்துக்களில் தானாக தெரிகிறது. எவ்வளவாய் அவன் நெருக்கப்பட்டிருக்கிறான். அவர் அவனை புடமிட்டிருக்கிறார். அவன் அதனால் மிளிர்கிறான். நமக்கும் இப்படி அவரால் செய்ய முடியும். இதெப்படி? அவனும் நம்மை போல இயேசுவிடம் வந்தவன் தான். அவரின் இரத்தத்தால் கழுவப்பட்டவன் தான். நம்மை போல அவர் வார்த்தையை பற்றியவன் தான். அவன் அடைந்த மகிமை மட்டும் இவ்வளவு உயரமாக இருக்கிறது. நமக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம், தேவனால் அவன் நீதிமானாக பலவித பாடுகள் மூலம் மாற்றப்பட்டவன். நாம் மாறவில்லை. ஏனெனில் அது நமக்கு முக்கியமில்லை. நமக்கு முக்கியம் நம் உறவினர்களை விட சிறப்பாக வாழ வேண்டும், என் ஆசைகள் நிறைவேற வேண்டும், நம் போராட்டங்கள் எல்லாம் ஒழிய வேண்டும். தேவன் அவனைப் போல சிறப்பாக நம்மையும் மாற்ற வல்லவர். எவ்வித சந்தேகமும் தயக்கமும் இதில் வேண்டாம். அவனைப் போல நாமும் நுகத்தை ஏற்றுக்கொண்டால் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக நம்மை உருவாக்க அவரால் முடியும். நம் வாழ்க்கை மற்றவர்களைப் போல வீணாய் இருக்காது. என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதே அவர் வார்த்தை. நுகமென்றால் அவர் நம் வாழ்க்கையை திட்டமிடுவார், அதில் நடத்துவார். நம்மோடு இணைந்து நம் வாழ்க்கையை அவரும் வாழ்வார். அத்தனை கொடுமைகள், சிரமங்கள், வறுமையின் மத்தியில் நாம் தனியாக இருக்க மாட்டோம். இளைப்பாறுதலாக நம் காலங்கள் இருக்கும். அவர் நுகத்தை ஏற்றுக்கொள்ளாததால் நமக்கு இளைப்பாறுதல் இல்லை. என்னை நீதிமானாக்கும் ஆண்டவரே என்பதற்கு பதில் வேறே ஆசைப்பட்டதை எதை எதையோ பற்றி கொண்டு கேட்கிறோம். அதை விடுங்கள், நீங்கள் ஏமாற மாட்டீர்கள். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் நுகத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மேல் மட்டுமே. எல்லோரும் இந்த வாழ்க்கையை ஏற்பதில்லை. ஆகையால் அவர் அன்புக்கு தூரமாகவே எல்லோரும் இருக்கிறார்கள். தனியாக வாழ்வதால் பாறுதலற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர் நுகத்தை ஏற்காத யாரும் நிம்மதியாக இல்லைங்க, முடியாதுங்க. அது நாம் நம் படிப்பு, பதவி, சொத்தை கொண்டு பிறரை மதிக்கிறோம், அதற்காக இயங்குகிறோம். இதெல்லாம் எவ்வளவு முட்டாள்தனம். தேவ ராஜ்யத்தில் ஒருவன் கிறிஸ்துவோடு நீதிமானாக்கப்பட்டதை கொண்டே மதிக்கப்படுகிறான். கிறிஸ்துவை சார்ந்தவன் எவனும் அவர் நுகத்தை ஏற்றுக்கொண்டபடியால் அவரை போல நீதியில் மாறியிருப்பான். அவரை விட அதிக கிரியைகளையும் செய்வான். இதுதான் சிறந்த வாழ்க்கையும் கூட.